Hi friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு ஹேர் டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஹேர் கட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வளர்பிறையில் க கட் பண்ணுங்கள். தேய்பிரையில் கட் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அதை தேய்பிரையில் கட் பண்ணிங்கன்னா முடி உங்களுக்கு வளரவே வளராது, தேஞ்சிக்கிட்டே தான் போகும். இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு டிப்ஸ் சொல்லிக்கிறேன். அப்புறம் ரெண்டாவது என்னது அப்படின்னா, நமக்கு ஹேர் நல்லா வளரணும், ஹேர் ஃபால் ஆகக்கூடாது அப்படின்னு நான் ஒரு சர்ச் பண்ணி ஒரு கிளினிக்கில் போய் நான் ஒன்று வாங்கி ஒன்று வாங்கி ஒரு ஒன் மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உண்மையிலே ஹேர் ஃபால் ஆகவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. சரி, அது உங்களுக்கு ஷேர் பண்ண, நீங்களும் உங்களுடைய நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே கிளினிக் இருக்கும், சித்தா கிளினிக் இருக்கும்ல, அங்கே போய் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா, rabbit hair oil, rabbit blood hair oil. இது வந்து எல்லாருமே பெரியவங்க வந்து இதுக்கு முன்னாடி சின்ன வயசில் நான் இருக்கிறப்பெல்லாம் அப்படின்னா அந்த ரேபிட்டோட ரேபிட்டோட பிளட்டை வந்து ஒரு ஒயிட் கலர் துணியில் போட்டு நல்லா காய வைப்பாங்க. காய வச்சு நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா காய்ச்சி நைட்டு ஃபுல்லாக அதை ஊற விடுவாங்க. அப்படி அந்த எண்ணெயை நம்ம தேய்க்கும் போது நமக்கு நம்ம நல்லா ஹேர்லாம் திக்காக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போலாம் அந்த ப்ராசஸ் நமக்கு பண்ண முடியாது. பிளட்டுக்கு எங்கே போக, ரேபிட் எங்கே போக, ரேபிட் பிளட்டுக்கு எங்கே போக அப்படின்ற மைண்டில் இருக்கும். இப்போ நமக்கு அது ரெடிமேடாகவே கிடைக்கி. நான் வந்து அந்த கிளினிக்கில் நான் போய் என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது, அதை விட எனக்கு முதல்ல திக்காக ஹேர் இருக்கும், இப்போ அந்தளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னோடனே இதை ட்ரை பண்ணி பாருமா, கண்டிப்பாக உனக்கு ரிசல்ட் இருக்கும். இது வந்து சின்ன குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுதான் rabbit rabbit blood hair oil. இதுதான் ரேபிட் பிளட் ஹேர் ஆயில். நூறு கிராம் தான். ஒரு ரேட் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிட்ட வருது. அதுக்கப்புறம் இது வந்து சடா மச்சில் ஆயில்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. எல்லாமே நூறு கிராம் நூறு கிராம் தான். ரொம்ப பெரிய பாட்டில்லாம் இல்லை. இதை நம்ம வந்து ஒன் மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சடா மச்சில் ஆயில்னு சொல்லி போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹேர் பேக் கொடுத்துருக்காங்க. இது ஹேர் பேக் எப்படின்னா கா கரம்புல் ஹேர் பேக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து எப்படின்னா நம்ம அந்த ரெண்டு எண்ணெய் இப்போ இருக்குல்ல, இந்த ரெண்டு எண்ணெயும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் காட்டன் ரோல் இருக்குல்ல, காட்டன் ஸ்பாஞ்சை நம்ம என்ன ஆயில் கையில் ஊற்றி அப்ளை பண்ணுறதை விட அந்த காட்டன் ஸ்பாஞ்ச் ஒரு பவுலில் அந்த ரெண்டு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி சரிசமமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டன் பால் நல்லா தொட்டு தொட்டு நல்லா உங்களுடைய நல்ல உச்சி வகுடல் எடுத்து நல்லா போட்டு அப்ளை பண்ணி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா இது நீங்கள் இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எவ்வளோனா எப்படின்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் டெய்லி, சில பேர் டெய்லி தேய்ப்பாங்க, சில பேர் வீக்லி ஒன்ஸ் தேய்ப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் தேய்க்கணும்னு தோணுதோ அப்படி தேய்ச்சிட்டு நீங்கள் குளிக்கும்போது குளிக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஹேர் பேக்கை அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் வெறும் வாட்டரை ஊற்றி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். இதை நல்லா ஹேர் பேக் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து எப்படின்னா ஒரு கால் மணி நேரம் மிஞ்சி போனால் ஒரு இருபது நிமிஷம், நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும், ரொம்பலாம் வைக்க வேண்டாம். அந்த வச்சுட்டு நீங்கள் இதுக்கு இது போடும்போது நீங்கள் கண்டிப்பாக ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. இதுலேயே நல்லா நுர வருது. அதை வச்சு நீங்கள் நீங்கள் ஹேர் பேக் போட்டுப்பீங்களா, குளிக்கும் போது அதை வச்சு நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா அந்த அழுக்கு நல்லா போயிடுது. ஆயில் போகுமான்னு கேட்டால் ஆயில் வந்து நம்ம அந்தளவுக்கு போகலை. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை நம்ம யூஸ் பண்ணுறப்ப ஷாம்பு போடக்கூடாது. உங்களுக்கு அந்த பஃபினஸ் நல்லா புஷ் புஷ் மூடி வேணும் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு இது இது யூஸ் பண்ணாதப்ப நீங்கள் ஒரு ஷாம்பு போட்டு குளிச்சிக்கலாம். பட் இது யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஷாம்பு போடக்கூடாது, ஓகேயா? இதை நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிட்டு, கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. இன்னும் வந்து ஹேர் வந்து க்ரோத் ஆகிறதுக்காக இதை அவங்க பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மூணுமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும். இது உங்களுக்கு உங்களுடைய ஊரில் சித்தா கிளினிக் எங்கே இருக்கோ அங்கே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது நான் என்னன்னு சொல்லிட்டு நான் கீழே கமெண்டில் இது என்னோடய மூணு பேரையுமே நான் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன். வேணுங்கிறவங்க வாங்கி செக் பண்ணி பாருங்கள். பாய்.